ஊழல் என்று சொல்லும்போது தான் ஞாபகம் வருகிறது நான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போய்விட்டு அவசர வர அவசரமாக ஓடி வருகிறேன் என்னுடைய சொந்த பணமாக அந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியாமல் பிரசாந்தி டாக்டர் மற்ற பாராளுமன்ற தமிழ் நிகழிக்கின்றேன் மற்ற பாராளுமன்ற அணை மந்திரிகள் அநேநேரம் நேரம் அதே நேரம் எங்களுடைய இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வந்து சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நன்றி இவ்வாறு எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இந்த ஒத்திவைப்பு வேலை பிரின் போதான இந்த ஒரு சில நிமிடங்கள் எங்களைப் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயம் நான் இந்த விடயத்திலே நான் உண்மையாகவே கிளணியிலே நான் பிறந்திருக்காவிட்டாலும் வளர்ந்திருக்காவிட்டாலும் உண்மை என்னவென்றால் நான் கொழும்பு தெற்கிலே கூட வாழ்ந்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே நான் இருந்த வீடு நெஞ்சல் கூட தண்ணி அங்கே வந்திருக்கிறது எங்களுடைய வரைக்கும் பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பிரச்சனை மழை நேரங்களிலே இந்த தண்ணீரானது குடிமனைகளுக்கு போகின்ற போது இடப்பெயர்வுகள் இடப்பெயர்வுகள் என்று சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் பெறுகிறது நான் எங்களுடைய கிளிநொச்சி சம்பந்தமாக கதைக்க வேண்டும் உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியிலே என்று ஒன்று இருக்கிறது மழை பாய்கின்ற மிகவும் மழையான நேரங்களில் கூட இப்போது கழணியிலே இருக்கிற பிரச்சனை போன்று பெற்று குளம் வந்து வான் பாய்கின்ற நாட்களிலே பெருமளவான மக்கள் வந்து அங்கே இருந்து இடப்பெயர்வார்கள் அதே நேரம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் பெருமதி உள்ள ஏடிபி வங்கியினுடைய ஃபண்டிங்லே தான் இந்த இரணைமடு குளம் முப்பத்தி ஐந்து அடியிலிருந்து முப்பத்தி ஏழு அடிக்கு உயர்த்தப்பட்டு அங்கிருக்கின்ற நீரை கடலிலே விரயம் செய்யாமல் ஜாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருவதற்காக அவர்கள் அந்த அபிவிருத்தியை செய்திருந்த போதும் இன்று வரைக்கும் ஜாழ்ப்பாணத்துக்கு அந்த தண்ணி வரவில்லை டிசி சிசி மீட்டிங்கிலே நாங்கள் அவை பற்றி கதைக்கின்ற போது மீசாலைக்கு வந்திருக்கிறது அதுபடி ஒவ்வொரு இடங்களுக்கு வந்திருக்கிற என்று சொல்லுகிறார்கள் அதிலே எக்கச்சக்கமான மில்லியன் கணக்கான பணம் வந்து விரயமாக்கப்பட்டிருக்கிறது அதிலே வேஸ்ட் ஆக்கப்பட்டிருக்கிறது நல்ல உதாரணம் யாழ்ப்பாணத்திலேயே மழை பெய்கின்ற போது நல்லூர் பகுதிகளில் கூட இந்த பாதைகளிலே நீர்வளைந்தோடக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்புகளும் யாழ்ப்பாணத்தில் இருக்கவில்லை இவை இவையெல்லாம் வந்து எப்படி நாங்கள் பார்க்கிறோம் என்றால் கடந்த அரசாங்கங்கள்ட காலத்திலே நடந்த மிகப்பெரிய ஊழலாகத்தான் பார்க்குறோம் ஊழல் என்று சொல்லும்போது தான் ஞாபகம் வருகிறது நான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போய்விட்டு அவசர வர அவசரமாக ஓடி வருகிறேன் என்னென்றால் இந்த ஊழல் வடியமாகவும் கதைக்கோணும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆதார வைத்தியசாலை வைத்தியசாலையான தெளிபலை ஆதார வைத்தியசாலையிலே இப்போது கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் பெறுமதியான பணம் ஒரு டாக்டர் அவருடைய பேர் வந்து ஒரு ஒன்காலஜி கன்சல்டன் பேர் சொல்லுவது அவ்வளவு நல்லதில்லை தன்னுடைய சொந்த பணமாக அந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியாமல் அந்த முப்பது மில்லியன் பெருமதியான பணத்தை கேன்சர் வைத்தியசாலைக்கு கிருஷாந்தி டாக்டர் அந்த பணத்தை வந்து அவர் எடுத்து தன்னுடைய சொந்த பணமாக பாவித்து வடக்கு மாகாணத்திலே அவர் தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வைத்தியசாலையை வந்து அவர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிர்வகிக்கிறார்கள் சுகாதார அமைச்சிலே அந்த எந்த அனுமதியும் பெறவில்லை ஆனால் என்ன விடயம் என்றால் அதை டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் கதைக்கின்ற போது அதற்கு டிஃபமேஷன் வழக்குகளை போட்டுக் கொள்கிறார் ஆகவே இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே கிருஷாந்தி அம்மாவினுடைய தனிப்பட்ட அந்த பண கொடுக்கல் வாங்கல் அந்த வைத்தியர் தேவனேசன் அவர்களிடம் கேட்கின்ற போது அவர் சொல்லுகிறார் தனக்கு அது தெரியாது வைத்தியர் கேதீஸ்வரன் சொல்லுகிறார் அதுக்கு மேலே இருக்கின்ற ஆடிஎச்எஸ் தனக்கு அது தெரியாது ஆனால் மில்லியன் கணக்கான பணம் வந்து தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலையிலே பாவிக்கப்படுகிறது மிகப்பெரிய ஊழல் அந்த ஊழல் தொடர்பாக நான் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போயிட்டு தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன் இப்போது நான் அந்த ஊழல் போது என்னொரு விடயத்தை ලොන අන්මයිලේ මම මේ දවස් කීපයකට කලින් ගිය අන්රවාාධපුර මගේෂටාට මගේ අර ලයිට් සිගනල් කේෙකට ගියා එතකොට මිනිසු මට ගෙනත් දුන්න ගරුමන්ත්‍රීතුමා විවාදයට අදා. ්‍රනට අදල කතාකරොත් වද හදයි කියලා ිිය අදාල තමයි. එතකොට ඒතුම එතනින් මිනිසුමට ගැ න්න එක මිල්ියන් පන්සිිය ඒක් මිලියන් පහට ලියල තියනවා කියලා ඔපුවක් ගැත් දුන්න. එතකොට ඒවාගෙන කවරත් හොයන්න ඒවාගෙන නමක් කියන මට කැමතිනම අදාල පුත්කලයාට කිවවා ඔබතුමයි ඩීටක ලියල යවාගේ මගේ කිය වැඩි පරතාතාකරන්න අි ප්‍රශ්ේ එකටම එතකොට නොල්ිගර නටල්. පදගට වඩක මානතිලඉට නර් වඩයාල් අල්දද රනයි ට කොල ර න්න. தண்ணீர் அமைப்புகள் மழை பெய்கின்ற போது அதாவது வந்து எங்களுடைய ஒரு ஒரு மழை வான்பாய்கின்ற போது மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக இந்த ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வர முடியாது ஆகவே நாங்கள் இந்த நிமிடத்திலே கேட்டுக்கொள்வது என்னென்றால் இவற்றுக்கு ஒரு எங்களுடைய நிசாங்காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இவற்றுக்கு ஒரு சிறப்பான கொமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அவை முழுவதுமாக இலங்கை முழுவதாக ஆராயப்படணும் இது மட்டுமல்ல கிழக்கு மாகாணங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது அன்றாதபுரங்களில் இந்த பிரச்சனை இருக்கு இவை ஒரு கொட்டி ஒன்று அமைக்கப்படும் இந்த கமிட்டிகள் வந்து சரியான விசாரணை காலை தான் வினாடி சரியான விசாரணை ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் ஆகவே இந்த இவ்வகையான ஒத்திவைப்பு பிரேரணை ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரதேசங்களுக்கு மட்டும் கொண்டு வராமல் இந்த ஒத்திவைப்பு பிரேரணை இலங்கை முழுவதுமாக கொண்டு வரப்பட்டு அவற்றிலே எல்லா அதாவது இலங்கையில் இருக்கின்ற சகல பிரதேசங்களிலும் இருக்கின்ற வெள்ள நீர் பாய்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஆராயப்படுமாக இருந்தால் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற நாங்களும் கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற நாங்களும் இந்த இலங்கையினுடைய ஒரு சமகுடிகளாக மதிக்கப்படுவோம் என்ற ஒரு நம்பிக்கையிலே இந்த பிரேரணையை நான் ஆதித்து வழிமொழிந்து சந்தோஷமாக இந்த பிரேரணையை ஏற்றுக்கொண்டு எனது கருத்தை முடிக்கிறேன் நன்றி வணக்கம் இன்கொரி ரிகார்டிங் ஸ்டேட்மெண்ட் மேட் பை ஹோனரபிள் சுனில் ஹந்துனேத்தி மினிஸ்டர் ஸ்பீக்கர் இன்கொரி into a serious incident that occurred uh, during the parliamentary session held on uh, 22nd May of uh, 2025. During his speech, the Honourable Sunil Handunethi, uh, Member of Parliament and Minister of Industry and Entrepreneurship made a false, baseless and defamatory allegation against me. He claimed that I had requested that salt produced in the Northern Province, particularly from the Elephant fast Saltern, not to be transferred to the Singala community. Furthermore, he alleged that I was uh, promoting racism in connection with this salt production issue i categorically and in unequ unequivocally deny these statements i have never made such a request or pro uh, propagated any form of racial sentiment regarding this matter these allegations are entirely fabricated and malicious uh, intended to damage my uh, reputation as a representative of the tamil minority and to incite uh, communal disharmony honorable Handuneti's action constitute a clear breach of the code of, conduct, of uh, conduct for members of parliament, as well as violation of the standing orders of parliament. moreover, by spreading false and defamatory statements under the protection of parliamentary privilege, he has violated the parliament privileges act, misusing the platform of parliament to tarnish the image of a fellow member. Uh, i respectfully urge your office to one, raise this issue as a matter of privileges in the House at earliest opportunity. And the second thing, institute an impartial inquiry into the conduct and statement made by Hon. Sunil Anjanethi, a Member of Parliament. And third one, take appropriate disciplinary action in uh, accordance with the Parliamentary Privileges Act understanding orders to uphold the dignity and integrity of the Parliament this is not only an issue of personal defamation but also a matter of concerning the credibility of uh, parliamentary proceeding and the trust the public places on our democratic institutions. such unfounded allegation cannot be allowed to set a pre precedent in the hallowed chambers of parliament. i am available to provide further clarification or submit any required uh, document if necessary. thank you for your attention to this serious matter. i trust, this, uh, I trust in your impartiality and commitment to upholding parliamentary integrity. Thank you, sir. Second thing is, I have made another prajana, another privilege uh, issue, sir. You said to me that uh, it will be uh, forwarded to the uh, privilege committee. This is regarding the uh, Bimal Ratna but that has been not forwarded. So please, with this, uh, can you forward, uh, forward that one prajana,